வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலையை தான் பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான ஒரு அருமையான வேலைங்க. ஸோ இதில் வந்து மாதம் 12,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 12,000 மாதம். ஸோ இதுக்கான வயது வரம்பு என்ன, இது எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கான PDF A to Z நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் வேலை வந்துச்சுனாலையும் நம்ம அதை எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு 10ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கான வேலை முழு விவரங்களோட கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு ஆதரவு தரும் ஒன் ஸ்டாப் சென்டர் மையமானது வேலை குறித்து புதிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டிருக்குது. இதில் செக்யூரிட்டி பணிக்கான காலி இடங்கள், அதாவது ஒரு காலி பணியிடம் தான் இருக்குது. ஸோ நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு இந்த பணிக்கான முழு விவரங்களையும் கீழே வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காலி பணியிடங்களோட எண்ணிக்கை ஒன்று தாங்க. இதுக்கான கல்வி தகுதியின் விண்ணப்பதாரர்கள் அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற அதாவது நிலையத்தில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 10வது கம்பல்சரி பாஸு. ஸோ வயது வரம்பு குறித்த விவரங்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்வையிடலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதம் 12,000 வந்து வழங்கப்படும்ன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு செய்யப்படும் முறை விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை, தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்ப படிவம் பெற்று பூர்த்தி செய்ய அதிகாரப்பூர்வ முகவரிக்கு அனுப்பி விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ 24/12/2024 தேதிக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ நாளையோடு வந்து கடைசி டேட்டு, நீங்கள் நாளை வரையும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான PDF வந்து பார்த்திங்கன்னா நான் உடனே கொடுக்குறேன். நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி, அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி அமுச்சு விடுங்க. ஸோ இதுக்கான பிடிஎஃப்பும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த Link கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்தில் இருக்க ஜாப் அரசு வேலையை வந்து போட்டுகிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.